வணக்கம் நண்பர்களே, சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்யுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்க.
நேர்மையான அதிகாரிகளுக்கு நடக்கிற எல்லாமே கர்நாடகா ஐபிஎஸ் அதிகாரி ரூபாவுக்கும் நடக்கிறது. சொத்து குவிப்பு வழக்கில் கைது செய்யப்பட்டு பரபரப்பான அக்ரஹாரா சிறையில் இருக்கும் சசிகலாவுக்கு விஐபி வசதிகள் வழங்கப்பட்டதென்றும் இதற்காக சிறைத்துறை அதிகாரிகளுக்கும் டிஜிபி சத்யநாராயண ராவுக்கும் ரூபாய் இரண்டு கோடி லஞ்சம் வழங்கப்பட்டதாக பரபரப்பு புகார் கூறியவர்தான் இந்த ஐஜி ரூபா. பிறகு விசாரணை அது இது என்று ஆயுதப்படைக்கு மாற்றப்பட்டார். இந்த செப்டம்பர் மாதம் லஞ்சம் வாங்காத அதிகாரிகளுக்காக கோவையில் நடந்த பாராட்டு விழாவில் பேசிய ஐஜி ரூபா, நேர்மையான அதிகாரிகளை அரசுகள் எப்போதும் விரும்புவதில்லை. அவர்கள் வளைந்து கொடுக்காததால் பந்தாடப்படுகின்றனர், இடமாற்றம் செய்யப்படுகின்றனர். இதனால் நேர்மையான அதிகாரிகள் செயல்படுத்தும் பணிகள் தொடர்ச்சி இல்லாமல் அறுபட்டுவிடும் நிலை ஏற்படுகிறது என்று கூறியிருந்தார். அவர் சொன்னது போலவே பந்தாடப்பட்டு இப்போது ஊர்காவல் படை ஐஜியாக இருக்கிறார். இந்நிலையில் உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோவில் உள்ள நட்சத்திர ஹோட்டல் ஒன்றுக்கு கடந்த சில நாட்களுக்கு முன் ஒரு பெண் பேசியிருக்கிறார். நான் கர்நாடகா ஐஜி ரூபா. எனக்கு டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து ஜனவரி மூன்றாம் தேதி வரை புத்தாண்டு கொண்டாட்டத்துக்காக சொகுசு அறை வேண்டும், குடும்பத்துடன் வர இருக்கிறேன் என்று கூறி முன்பதிவு செய்திருந்தார். மங்களூரில் உள்ள சிராங்குடியிருப்பிலிருந்து அறை பதிவு செய்த பெண் பேசியிருக்கிறார். செல்போன் எண்ணையும் கொடுத்திருக்கிறார். ஆனால் ஐஜி ஆச்சே, விடுவார்களா? அங்கிருந்த சிறந்த அறை ஒன்றை அவருக்காக ஒதுக்கியிருந்தார்கள். ஆனால் சொன்னபடி அந்த தேதிகளில் ஐஜி ரூபா வரவில்லை. புத்தாண்டுக்கு வருவதாக சொன்ன ஐஜி புத்தாண்டு முடிந்ததும் வரவில்லையே என நினைத்து அங்குள்ள போலீஸ் அதிகாரிகளிடம் ஹோட்டல் நிர்வாகம் விசாரித்திருக்கிறது. அவர்கள் ஐஜி ரூபாவுக்கு ஃபோன் செய்து ஹோட்டல் அறை புக் செய்திருந்தது பற்றி கேட்க அவருக்கு அதிர்ச்சி. பிறகு நான் ஏன் அறை புக் பண்ணணும், அது பொய், என் பெயரை பயன்படுத்தி யாரோ இதை செஞ்சிருக்காங்க என்று சொன்னார் அவர்களிடம். இது பற்றி தெற்கு பெங்களூரில் உள்ள பனசங்கரி போலீஸ் ஸ்டேஷனில் இது பற்றி புகார் கொடுத்தார். இதற்கு பிறகுதான் விஷயம் வெளியே தெரிந்திருக்கிறது. போலீசார் அந்த பெண் கொடுத்த ஃபோன் நம்பரை தொடர்பு கொண்டால் ஸ்விட்ச் ஆஃப். போன வாரம் என் பெயரில் போலியா இன்ஸ்டாகிராம் கணக்கு தொடங்கி ஏழை பெண் குழந்தைங்களுக்கு உதவுங்கன்னு நான் டொனேஷன் கேட்குற மாதிரி கேப்ஷன் எழுதி பணம் வசூல் பண்ணியிருக்காங்க. இப்போ அறை புக் பண்ணியிருக்காங்க. போலீஸ் உடனடியாக செயல்பட்டு இதுக்கு பின்னால் இருக்கிறவங்களை கண்டுபிடிக்கணும் என்கிறார் ஐஜி ரூபா. ஊழல் புகார் கூறியதிலிருந்து அவரை டார்கெட் செய்து சிலர் செயல்பட்டு வருகிறார்கள். ரூபாவை மிரட்ட அவர்கள் செய்யும் வேலைதான் இது என்கிறார்கள் சிலர். எது எப்படியோ இந்த சம்பவம் கர்நாடகாவில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
தமிழ் டேட்டா சேனலை பார்த்தமைக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தவறாம உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்க. நன்றி.